வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு ஆன்மீக சாகச பயணம் மாதிரி.
ஆமா.
ஸ்ரீ முகர்ஜி எழுதின அசல் கிரியா யோகா ரட்சிப்புக்கான படிப்படியான வழிகாட்டி புத்தகம்தான் நம்மளோட வரைபடம். யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதன் பிறப்பு இறப்புங்கிற ஒரு பெரிய சக்கரவியூகத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி உணர்றான். அதிலிருந்து தப்பிக்க நினைக்கிறான். அவனுக்கு வழிகாட்ட ஒரு குரு வர்றார். ஆனா அந்த பாதையில சித்திகள், அதாவது அமானுஷ சக்திகள்னு சில மாயைகள் இருக்கு. கடைசியா அவன் எப்படி இலக்கு அடையறான்? லஹரி மகாசாயரின் உண்மையான கிரியா யோகா நுட்பங்கள்னு ஆசிரியர் சொல்ற இந்த வழியை பத்தி உங்களுக்காக ஒரு ஆழமான பார்வை பார்க்கலாம்.
கரெக்ட். இந்த புத்தகத்தோட முக்கியமான விஷயமே இது ஒரு குறிப்பிட்ட குரு சீடர் பரம்பரையிலிருந்து வருதுங்கிறது தான். லஹரி மகாசாயரிடமிருந்து சுவாமி பிராணபானந்தாஜி, அவரிடமிருந்து ஆசிரியரோட குருவான ஸ்ரீ ஞானேந்திரநாத் முகோபாத்யாயன்னு ஒரு நேரடி தொடர்பு.
ஒரு நேரடி தொடர்பு.
ஆமா. ஆசிரியர் என்ன சொல்றார்னா, பெரிய வணிகமயமாக்கப்பட்ட அமைப்புகள்ல இது சிக்காததால இதோட தூய்மை அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கு.
ஆனா ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் கொடுக்கறாரு.
என்ன அது?
வெறும் புத்தகத்தை படிச்சுட்டு இதை முயற்சி பண்றது ஆபத்தானது. ஒரு உண்மையான குருவோட வழிகாட்டுதல் கண்டிப்பா தேவை.
சரி. இந்த சாகச பயணத்தோட முதல் கேள்வியே ரொம்ப அடிப்படையானது. நாம நம்மளோட அன்றாட வேலை, குடும்பம், லட்சியம்னு ஓடிட்டு இருக்கும்போது இரட்சிப்பு இல்லனா விடுதலை பத்தி ஏன் யோசிக்கணும்? இது ஒரு பெரிய தத்துவ கேள்வி மாதிரி தோணலையா?
தோணலாம். ஆனா புத்தகம் இதை ரொம்ப நடைமுறை கண்ணோட்டத்துல பாக்குது. நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லாமே வந்துட்டு நிலையற்றதுன்னு சொல்லுது. நம்ம சம்பாதிக்கிற பணம், புகழ், உறவுகள் எதுவுமே நம்ம கூட நிரந்தரமா வராது. இத புரிய வைக்க ஒரு அருமையான கதை இருக்கு. ஒரு ஏழை விவசாயி ஒரு நாள் ராத்திரி ஒரு கனவு காண்றான்.
சரி. அந்த கனவுல அவன் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தோட அரசன். அவனுக்கு தங்க சிம்மாசனம், 7 ராஜகுமார மகன்கள், பெரிய அரண்மனைன்னு ஒரே கொண்டாட்டம். திடீர்னு கனவுலயே ஒரு போர் வந்து ராஜ்யம் அழிஞ்சு அவனோட 7 மகன்களும் இறந்து போறாங்க.
ஓ.
அவன் அந்த துக்கத்துல அலறிட்டு இருக்கும்போது நிஜத்துல அவனோட மனைவி அவனை எழுப்புறா. எழுப்பி நம்ம ஒரே மகனை பாம்பு கடிச்சிடுச்சு, அவன் இறந்துட்டான்னு சொல்றா.
ஐயோ!
ஆனா அந்த விவசாயி அழுகல, ஒரு விதமான அமைதியோட உட்கார்ந்திருக்கான். அவன் மனைவிக்கு ஒரே ஆச்சரியம். அவன் சொல்றான், கனவுல என் ராஜ்யம் அழிஞ்சு 7 இளவரசர்கள் இறந்த துக்கத்துக்காக நான் அழுவதா, இல்ல நிஜத்துல என் ஒரே மகன் இறந்த இந்த துக்கத்துக்காக அழுவுதான்னு எனக்கு புரியல. எது நிஜமான இழப்பு?
வாவ்! அந்த கதை நாம எதை நிஜம்னு நினைக்கிறோங்கிறதையே புரட்டி போடுது. ஆனா ஒருத்தர் கேட்கலாம், கனவுல வர்ற வலியை விட நிஜத்துல வர்ற வலி கொடூரமானதே இல்லையா? இங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாம இது மொத்தமும் ஒரு கனவுன்னு சொல்றது ஒரு வித தப்பித்தலா இருக்குமா?
நல்ல கேள்வி. ஆசிரியர் இது தப்பித்தல்னு சொல்லல, உண்மையை உணர்தல்னு சொல்றார். அவரோட கருத்து என்னன்னா, இந்த வாழ்க்கையும் அந்த கனவு மாதிரி தான். ஆனா இன்னும் கொஞ்சம் நீளமானது, இன்னும் கொஞ்சம் தீவிரமானது.
நாம பிறப்பு, நோய், முதுமை, மரணம்னு ஒரே வலிகளை திரும்ப திரும்ப அனுபவிச்சுட்டே இருக்கோம். எத்தனை முறை இந்த சுழற்சியில வந்திருக்கோம் போயிருக்கோம்னு நமக்கே தெரியாது. இந்த முடிவே இல்லாத ராட்டினத்திலிருந்து இறங்குறது தான் இரட்சிப்பு. அதுதான் வாழ்க்கையோட உண்மையான நோக்கம்னு புத்தகம் சொல்லுது.
அப்போ இந்த ராட்டினத்திலிருந்து இறங்குறதுக்கான வழிதான் கிரியா யோகா, அதாவது பிரம்மா வித்யான்னு ஆசிரியர் சொல்றாரா?
ஆமா, இது துன்பங்கள்ல இருந்து விடுபட்டு அந்த பரம்பொருளோட கலந்துடுறதுக்கான ஒரு எளிய வேகமான வழின்னு அவர் விவரிக்கிறார். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பிறவில நீங்க செய்யற பயிற்சி ஒருபோதும் வீணாகாது.
வீணாகாதா?
ஆமா, அது உங்க ஆன்மாவோட அடுத்த பிறவிக்கு எடுத்து செல்லப்படும். அதனாலதான் சிலர் பயிற்சி ஆரம்பிச்ச சில மாசத்திலே சமாதி நிலைய அடைவாங்க. ஆனா சிலர் பல வருஷம் முயற்சி பண்ணுவாங்க. இது அவங்களோட முந்தைய பிறவி கணக்கு பொறுத்தது.
இந்த தத்துவம் கேட்கும்போது ஒரு விதமான வைராக்கியத்தை கொடுக்குது. ஆனா இந்த வைராக்கியத்தை வெறும் எண்ணமா வச்சுக்காம செயலுக்கு கொண்டு வர்றதுக்கு முதல் படி என்னவா இருக்கும்னு இந்த புத்தகம் சொல்லுது?
தீக்ஷா, இதுதான் அஸ்திவாரம். ஆசிரியர் ரொம்ப திட்டவட்டமா சொல்றார், தீக்ஷை என்பது கிரியா யோகாவின் விதை. அந்த விதை இல்லாம கிரியா மரம் வளராது, பலன் தராது.
விதை மாதிரி.
ஆமா, இது ஏதோ ஒரு பொதுவான வகுப்பு மாதிரி இருக்காது. தீட்சைங்கிறது குருவுக்கும் சீடருக்கும் நடுவுல ஒரு மூடிய இருட்டான அறையில நேருக்கு நேர் நடக்க வேண்டிய ஒரு சக்தி பரிமாற்றம்.
இருட்டான அறையில நேருக்கு நேரா. இது ஏன் இவ்ளோ ரகசியமா செய்யப்படணும்? நூற்றுக்கணக்கான பேருக்கு ஒரே நேரத்துல கொடுக்கப்படுற வெகுஜன தீட்சை பத்தி ஆசிரியர் என்ன சொல்றார்?
அத ஒரு கேலி கூத்துனும் அதனால எந்த பயனும் இல்லைன்னு கடுமையா விமர்சிக்கிறார்.
அப்படியா?
காரணம், தீட்சையின் போது குருவோட வேலை வெறும் மந்திரத்தையோ டெக்னிக்கையோ சளி கொடுக்கறதில்ல. அவரோட கடமை சீடரோட மூன்றாவது கண்ணை திறந்து அந்த குரு பரம்பரையின் சக்திய சீடர்க்குள்ள பாய்ச்சி சரியான பயிற்சி முறைய விளக்குவது. இது ஒரு ஆழமான தனிப்பட்ட அனுபவம். அதனாலதான் அந்தரங்கம் தேவைப்படுது.
அப்போ ஒரு குருங்கிறவர் வெறும் வாத்தியார் இல்ல. இந்த புத்தகத்துல ஆசிரியர் குரு ரெண்டு பேருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ஒரு அருமையான உதாரணத்தோட விளக்குறாரு.
ஆமா, மருத்துவர்களை வச்சு சொல்ற உதாரணம் அது. மூன்று வகையான மருத்துவர்கள் இருப்பாங்க. முதல் வகை, நீங்க சொல்றத கேட்டுட்டு உடனே ஒரு மருந்து சீட்டை எழுதி கொடுத்துருவார்.
சரி, பொதுவா நடக்கிறது தான்.
ரெண்டாவது வகை, கொஞ்ச நேரம் எடுத்து நோய சரியா கண்டுபிடிச்சு நல்ல மருந்து கொடுப்பார். ஆனா மூணாவது மிகச்சிறந்த மருத்துவர் மருந்து கொடுக்கறதோட நிறுத்த மாட்டார். நீங்க அதை சரியா எடுத்துக்கிறீங்களா, உங்க உடல்நிலை முன்னேறுதான்னு தொடர்ந்து கண்காணிப்பார். ஒரு சத்குரு, அதாவது தன்னை உணர்ந்த குரு, இந்த மூணாவது வகை மருத்துவர் மாறி தீட்சை கொடுத்ததோட அவரோட வேலை முடியல. சீடரோட முன்னேற்றத்தை உறுதி செய்யறது அவரோட பொறுப்பு.
தீட்சை வாங்கியாச்சு, குருவோட தொடர்பு கிடைச்சாச்சு.
இதுக்கப்புறம் பயிற்சியாளரோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், சில விதிகள் இருக்குன்னு சொன்னீங்க. அதுல ஒண்ணு என்ன கொஞ்சம் யோசிக்க வச்சது, உணவு கட்டுப்பாடு. 2 முட்டை சாப்பிட்டா உங்க கிரியா பயிற்சி 10 நாளைக்கு பாதிக்கப்படும்னு சொல்றது ரொம்ப தீவிரமா தெரியலையா? இதுக்கு பின்னாடி இருக்கிற தர்க்கம் என்ன?
நிச்சயமா இது தீவிரமா தான் தெரியும். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற தர்க்கம் ஆற்றல் சம்பந்தப்பட்டது. புத்தகம் உணவை 3 வகையா பிரிக்குது. சாத்வீக உணவு, அதாவது பழங்கள், காய்கறிகள், பால். இது மனதை அமைதியா தூய்மையா வச்சுக்கும்.
சரி.
ராஜசிக உணவு, அதாவது இறைச்சி, வெங்காயம், பூண்டு, இதெல்லாம் மனசுல ஆசைகளையும் கோபத்தையும் கிளர்ச்சியையும் தூண்டும். தாமசிக உணவுனா பழைய உணவு, போதைப் பொருட்கள். அது சோம்பலையும் மந்தத்தன்மையையும் உருவாக்கும்.
ஓகே. கிரியா யோகாங்கிறது மனதை ஒருமுகப்படுத்துற ஒரு நுட்பமான பயிற்சி. ராஜசிக உணவை சாப்பிடும்போது உங்க உடம்புலயும் மனசுலயும் ஒரு விதமான கொந்தளிப்பு உருவாகுது. அது உங்க ஆன்மீக பார்வையை ஒரு திரை மாதிரி மறைச்சிடும். அதனாலதான் 10 நாள் பயிற்சி பாதிக்கப்படும் சொல்றாரு. இது உடம்ப விட மனசை பத்தினது.
ஓகே, அப்போ இது வெறும் உணவு இல்ல, மனசுக்கு கொடுக்கற எரிபொருள் மாதிரி. பயிற்சி முறை பத்தி என்ன? ஒரு நாளைக்கு எவ்ளோ நேரம், எப்படி உட்காரணும்னு சில குறிப்புகள் இருந்தது.
ஆமா, ஒரு நாளைக்கு 2 முறை, காலையிலயும் சாயங்காலமும் தலா 2லிருந்து 3 மணி நேரம் பயிற்சி செய்யணும்.
3 மணி நேரமா? ஆமா. உட்காரும்போது ஒரு கம்பளி ஆசனத்தின் மேல ஒரு பட்டு துணிய விரிச்சு அதுல தான் உட்காரணும். உடம்போட எந்த பகுதியும் நேரடியா தரையில படக்கூடாது. காரணம், பயிற்சியால உருவாகிற அந்த ஆன்மீக ஆற்றலை பூமி ஈர்த்துடும்னு சொல்லப்படுது. இது ஒரு இன்சுலேட்டர் மாதிரி செயல்பட்டு அந்த ஆற்றலை நமக்குள்ளேயே தக்க வைக்க உதவுது.
ஒரு நிமிஷம், நாம முன்னாடி பேசின தீட்சை ரகசியமா இருக்கணுங்கிறதுக்கும் இப்போ நீங்க சொல்ல போற இன்னொரு விதிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுதே. பயிற்சி அனுபவங்களை வெளி சொல்லக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கே, அதுவும் இந்த ஆற்றல் சம்பந்தப்பட்டதா?
மிகச் சரியான இணைப்பு. அதுதான் முக்கியமான விதிகளில் ஒன்று, இரகசியம் காத்தல். பயிற்சியின் போது உங்களுக்கு ஏற்படுற தெய்வீக தரிசனங்கள், கேக்குற ஒளிகள், இல்ல கிடைக்கிற சித்திகள்னு எதையுமே உங்க குருவை தவிர வேற யார்கிட்டயும் பகிர்ந்துக்க கூடாது.
ஏன் அப்படி?
அப்படி செஞ்சா உங்களுக்குள்ள அகங்காரம் வளர ஆரம்பிச்சிடும். எனக்கு இந்த சக்தி கிடைச்சிருக்கு, நான் பெரிய ஆள்னு ஒரு எண்ணம் வந்தா இரட்சிப்புக்கான பாதை அங்கேயே தடைபட்டுரும். ஆற்றலை வீணாக்குறதும் ஒரு காரணம். ஆனா அகங்காரம் தான் பெரிய எதிரி.
யோசிச்சு பார்த்தா நம்ம சமூகமே பகிர்றத பத்தி தான். சமூக ஊடகங்கள்ல நாம என்ன சாப்பிட்டோம்ல இருந்து நம்மளோட எல்லா உணர்வுகளையும் சொல்றோம். இந்த சூழல்ல ஆன்மீக அனுபவத்தை ரகசியமா வச்சுக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒழுக்கம். சரி, இந்த சித்திகள், அதாவது அமானுஷ சக்திகள்ங்கிற பகுதிக்கு வருவோம். இதுதான் இந்த சாகச பயணத்தோட ஒரு முக்கியமான திருப்பம் மாதிரி.
ஆமா, ஒருத்தருக்கு எதிர்காலத்தை அறியற சக்தி கிடைக்குது, இல்ல தண்ணியில நடக்கிற சக்தி கிடைக்குதுன்னா யார் தான் வேண்டான்னு சொல்லுவாங்க? அது ஒரு வரம் தானே? அதுதான் இந்த பாதையில இருக்கிற மிகப்பெரிய பொறி. புத்தகம் இதை ரொம்ப தெளிவா விவரிக்குது. ஒரு பயிற்சியாளர் தன்னோட பயணத்துல ஒவ்வொரு சக்கரத்தையும் கடக்கும் போதும் அந்தந்த சக்கரங்களோட அதிபதிகள் தோன்றி அவருக்கு பலவிதமான சித்திகளை வழங்குவாங்க.
ஓ, என்ன மாதிரி?
நீங்க சொன்ன மாதிரி திவ்ய திருஷ்டி, அதாவது எதிர்காலத்தை அறிதல், ஜலகமன், அதாவது நீரில் நடத்தல், அதிருஷ்யகரன், கண்ணுக்கு தெரியாமல் போதல், இப்படி பல சக்திகள்.
அப்போ ஏன் இது ஒரு பொறி? இதெல்லாம் கிடைச்சா வாழ்க்கையில எவ்ளோ பிரச்சனைகளை தீர்க்கலாம்.
பிரச்சனைகளை தீர்க்கலாம். ஆனா எந்த பிரச்சனைகளை? பொருள் சார்ந்த பிரச்சனைகளை. உங்களுக்கு பேரும் புகழும் பணமும் கிடைக்கும். ஆனா நீங்க கிளம்பின நோக்கம் என்ன?
பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுறது.
கரெக்ட்.
இந்த சக்திகளை நீங்க ஏத்துக்கிட்ட க்ஷணம் உங்க கவனம் இறுதி இலக்கிலிருந்து மாறி இந்த உலக வாழ்க்கையின் மேல பதிஞ்சிடும். ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இது இறைவன் வைக்கிற ஒரு பரீட்சை. நீ என்ன தேடி வரியா, இல்ல நான் கொடுக்கிற அந்த விளையாட்டு பொருட்களை தேடி வரியான்னு சோதிக்கிற மாதிரி.
ஓ, அந்த சக்திகளை ஏத்துக்கிட்டா அகங்காரம் வளர்ந்து ஆன்மீக முன்னேற்றம் அந்த பிறவியில முடிஞ்சிடும்.
அப்போ சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆன்மீக பாதையில முன்னேறும்போது உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பரிசே அந்த பரிசை நிராகரிக்கிற சக்தி தான். அதாவது உங்களுக்கு அமானுஷ்ய சக்திகள் கொடுக்கப்படும், ஆனா உண்மையான சோதனை வேண்டாம்னு சொல்றதுல தான் இருக்கு. இதுவே ஒரு பெரிய பாடம் இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் உண்மையான பலம். சரி, இந்த பொறிய தாண்டி போனா அந்த உள்முக பயணம் எப்படி இருக்கும்? முதல் மற்றும் முக்கிய பயிற்சி பிராணாயாமம். இது வெறும் மூச்சு பயிற்சி இல்ல.
அப்படின்னா?
மெல்ல நுட்பமாகும்போது அது இடகலை பிங்கலைன்ற இரண்டு பாதைகளை விட்டுட்டு சுஷும்னான்ற மைய நாடிக்குள்ள நுழையும். இதுதான் ஆன்மீக பயணத்தோட அதிவேக நெடுஞ்சாலை.
சுஷும்னாவுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? அந்த 6 சக்கரங்களை கடக்கிற அனுபவம் எப்படி இருக்கும்?
பயிற்சியாளர் தன்னோட முழு கவனத்தையும் குடஸ்தா, அதாவது நம்ம புருவங்களுக்கு நடுவுல இருக்கிற மையத்துல குவிப்பார். இந்த பாரம்பரியத்துல இதுதான் நம்மளோட ஆன்மீக கண் அல்லது உள்நோக்கு பார்வைக்கான வாசல். அங்க கவனம் குவியும் போது அவர் ஒவ்வொரு சக்கரமா கடந்து கடைசியா ஆறாவது சக்கரமான ஆக்ஞா சக்கரத்தோட கதவை தட்டுவார். இயேசு கிறிஸ்து பைபிள்ல சொன்னதா ஆசிரியர் ஒரு வாக்கியத்தை குறிப்பிடுறார். தட்டுங்கள், திறக்கப்படும்.
ஓ,
இது ஏதோ மரக்கதவை பத்தி இல்ல, இந்த ஆக்ஞா சக்கரத்தோட கதவு பத்தி தான். இறைவனோட அருளால மட்டுமே அந்த கதவு திறக்கும்.
அந்த கதவு திறந்தா மனம் எங்க போகும்? அதுதான் பயணத்தோட முடிவா?
அது ஒரு முக்கியமான கட்டம், ஆனா முடிவில்ல. மனம் சகசிராரத்தை, அதாவது 1000 இதழ் தாமரை இருக்கிற உச்சந்தலைய அடையும். இதுக்கப்புறம் தான் தியானத்தோட உண்மையான ஆழமான நிலைகள் ஆரம்பிக்குது.
ஓகே.
முதல்ல பிரத்யாகார். இத நம்ம மனச ஏர்பிளேன் மோட்ல போடுற மாதிரி சொல்லலாம். அதாவது வெளி உலகத்தோட புலன்கள்ல இருந்து மனச முழுசா துண்டிச்சுக்கிறது.
ஓகே, ஏர்பிளேன் மோட்ல போட்டாச்சு. அதுக்கப்புறம்?
அடுத்தது தாரணை. இப்போ உள்முகமா ஒரு நிர்திஷ்ட புள்ளியில மனத நிலைநிறுத்துறது. அதுக்கப்புறம் தியானம். அந்த புள்ளியில மனசு எந்த விதமான சலனமும் இல்லாம தொடர்ந்து நிலைக்கும்போது அது தியானமாகுது. இதோட உச்சக்கட்டம் தான் சமாதி.
சமாதி.
இந்த நிலையில நானுங்கிற தனிப்பட்ட ஆன்மா பிரபஞ்ச ஆன்மாவோட இரண்டர கலந்துடுது.
புக்கத்துல சகசிராரத்துக்குள்ள ஒரு முக்கோண அமைப்பு இருக்கிறதா ஒரு வரைபடம் இருக்கு. பாமா, ரௌத்ரி, ஜேஷ்டான்னு சில புள்ளிகளோட. இது தாரணையோட மிக உயர்ந்த நிலைகளை குறிக்குது. ஒவ்வொரு புள்ளியில கவனம் செலுத்தும் போதும் ஒரு விதமான ஞானம் கிடைக்கும்னு சொல்லப்படுது.
ஆக இந்த முழு சாகச பயணத்தையும் திரும்பி பார்த்தா இது ரட்சிப்பை நோக்கிய ஒரு தெளிவான கட்டமைக்கப்பட்ட பாதைன்னு தெரியுது. நீங்க இந்த புத்தகத்தோட சாரத்தை ஒரு சில முக்கிய புள்ளிகளா சுருக்க முடியுமா?
கண்டிப்பா. முதல் புள்ளி, வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் இந்த துன்பமான பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவதுதான்.
சரி.
ரெண்டாவது, இந்த விடுதலைக்கான பாதைக்கு ஒரு உண்மையான தன்னை உணர்ந்த குருவோட தீட்சைங்கிற நேரடி சக்தி பரிமாற்றம் முற்றிலும் அவசியம்.
மூணாவது?
மூணாவது, பயிற்சிங்கிறது பிராணாயாமத்தை மையமா வச்ச ஒரு கடுமையான ஒழுக்கமான வாழ்க்கை முறை. உணவு, பழக்க வழக்கங்கள், ரகசியம் காப்பதுன்னு எல்லாமே இதுல அடங்கும். கடைசியா, இந்த பயணத்துல மிகப்பெரிய தடை அகங்காரமும் அமானுஷ்ய சக்திகள் மேல இருக்கிற ஆசையும் தான். அதை நிராகரிச்சுட்டு போறதுதான் முன்னேற்றத்துக்கான ஒரே வழி.
இறுதியாக உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த உலகில் உள்ள எல்லாமே நிலையற்றதுன்னும் நம்மளோட உண்மையான நோக்கம் அந்த பிரபஞ்ச ஆன்மாவோட கலக்கிறது தானோ இந்த புத்தகம் திரும்ப திரும்ப சொல்லுது. ஆசிரியர் ஒரு அழகான ஓம சொல்றார். எண்ணெய் எண்ணெயோட மட்டும்தான் கலக்கும். அதுபோல நாமளும் அந்த பிரபஞ்ச ஆன்மாவை போல தூய்மையா மாறினா மட்டும்தான் அதனோட இணைய முடியும்னு சொல்றாரு. உங்களுக்கான சிந்தனை இதுதான். நம்மளோட பொருள் சார்ந்த அடையாளம், அகங்காரம் மற்றும் அமானுஷ்ய சக்திகள் உட்பட எல்லாத்தையும் களைஞ்சதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த தூய்மை என்பதன் உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்?